பகவானே, தேவனே, சாமியே, எங்க குரு சாமி, எங்க குரு சாமி, வில்லாதி வில்லனே, வில்லாதி வில்லனே, சாமி சிந்தக தாம் தாம், சாமி சிந்தக தாம் தாம், பகவானே, பகவதியே, தேவனே, ஈஸ்வரனே, ஈஸ்வரியே, எப்பா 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 பயணம், எப்பா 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 பயணம், சாமி அப்பா, சாமி அப்பா, சாமி அப்பா, சரணம் அப்பா, வந்தோம் அப்பா, வரோம் அப்பா, சாமியே, எங்க குரு சாமி, எங்க குரு சாமி, பகவானே, பகவதியே, தேவனே, சாமி அப்பா, சரணம் அப்பா, வந்தோம் அப்பா, வரோம் அப்பா, தேவியே, தேவியே, சாமி அப்பா, சரணமப்பா, வந்தோம் அப்பா, வாரோம் அப்பா, பகவானே, தேவனே, தேவியே, சாமியே, ஐயப்போ, பகவானே, தேவனே, சாமியப்பா, சரணமப்பா, வந்தோமப்பா, வாரோமப்பா, எங்களப்பா, ஏழையப்பா, வந்தோமப்பா, சாமியே, ஐயப்போ, பகவானே, கட்டு கட்டு நெய்யபிஷேகம், நெய்யபிஷேகம், கற்பூர தீபம், கற்பூர தீபம், எங்க குரு சாமி,
குரு சாமி, ஐயப்பா, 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 ஐயப்போ, சாமியே, பகவதியே, தேவியே, ஈஸ்வரனே, இப்ப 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 போயிடும், இப்ப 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 போயிடும், ஐயப்பா, சாமியே, ஐயப்பா, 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 ஐயப்போ, சாமியே, வீரமணி கண்டனே, இல்லாதி வீரனே, ஐயப்போ, சாமியே, சாமிக்கே, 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 ஐயப்பா, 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 ஐயப்போ, சாமியே, பகவதியே, தேவியே, ஈஸ்வரியே,
சாமி அப்பா, சரணம் அப்பா, வந்தோம் அப்பா, வரோம் அப்பா, சாமியே, ஐயப்போ, பகவானே, தேவனே, ஈஸ்வரியே, எப்போ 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 பயணம், எப்போ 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 பயணம், சாமியே, ஐயப்போ, சாமியப்பா, சரணமப்பா, வந்தோமப்பா, வாரோமப்பா, எங்களப்பா, ஏழையப்பா, தப்பாயப்பா, சாமியே, ஐயப்போ, வில்லாதி வில்லனே, வீரமணி கண்டனே, சாமியே, ஐயப்போ, நெய்யபிஷேகம், நெய்யபிஷேகம், கற்பூர தீபம், கற்பூர தீபம், கற்பூர தீபம், சாமியப்பா, சரணமப்பா, வந்தோமப்பா, வாரோமப்பா, சாமியே, ஐயப்போ, பகவானே, தேவனே, ஈஸ்வரனே, ஈஸ்வரியே, சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணம் அப்பா வந்தோம் அப்பா வாரோம் அப்பா பகவானே தேவனே பகவானே தேவனே எப்ப போறோம் எப்ப போறோம் எங்க குரு சாமி
ஐயப்போ சாமியே ஐயப்பா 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 பகவதியே தேவியே பகவதியே தேவியே இப்ப போறோம் இப்ப போறோம். நல்ல குரு சாமி
எங்க குரு சாமி
நல்ல குரு சாமி பகவதியே பகவதியே தேவியே ஈஸ்வரியே ஈஸ்வரனே ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே சபரிமலைக்கு சபரிமலைக்கு
பகவானே பகவானே தேவனே ஈஸ்வரனே ஈஸ்வரியே சாமி அப்பா சரணம் அப்பா வந்தோம் அப்பா வாரோம் அப்பா சாமியே ஐயப்போ கட்டு கட்டி கட்டு கட்டி யாரோட கட்டு யாரோட கட்டு எங்க குரு சாமி
நல்ல குரு சாமி
எங்க குரு சாமி
நல்ல குரு சாமி ஐயப்போ சாமியே
சாமியே ஐயப்போ ஐயப்பா எப்பா எப்பா போறோம் ஐயப்பா எப்பா எப்பா போறோம்
இப்ப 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 போறோம் இப்ப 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 போறோம்.
பகவானே ஈஸ்வரனே பகவதியே தேவனே எங்க குரு சாமி
பகவதியே ஈஸ்வரியே பகவானே தேவியே நல்ல குரு சாமி
எங்க குரு சாமி
நல்ல குரு சாமி பகவதியே பகவதியே பகவானே தேவியே ஈஸ்வரியே ஈஸ்வரனே ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா
பகவானே ஏ பகவானே பகவதியே தேவனே ஈஸ்வரனே ஈஸ்வரியே சாமி அப்பா சரணம் அப்பா வந்தோம் அப்பா வாரோம் சாமி திண்டக தோம் தோம் இல்லாதி வீரனே
வீரமணி கண்டனே வீரமணி கண்டனே இல்லாதி வீரனே ஐயப்போ சாமியே
இல்லாதி வீரனே வீரமணி கண்டனே சாமியே ஐயப்போ சாமி திண்டக தோம் தோம் சாமி திண்டக தோம் தோம் பகவானே பகவானே எங்க குரு சாமி
பகவதியே நல்ல குரு சாமி
எங்க குரு சாமி
நல்ல குரு சாமி ஐயப்பா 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 ஐயப்பா
சாமி அப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா எங்களப்பா ஏழையப்பா காக்கணுமப்பா. சாமியே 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 ஐயப்போ
ஐயப்போ சாமியே
ஐயப்போ
சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ
ஐயப்போ சாமியே.
ஐயப்பா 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 எப்ப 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 போறோம்? இப்ப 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 போறோம். யாரை காண? சாமியை கண்டோம். மோட்சம் கிட்டும். சாமி சாமி ஐயப்பா சாமி சாமி ஐயப்பா சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே தெய்வ தெய்வம் சாமிக்கே கற்பூர தெய்வம் சாமிக்கே காணி பொண்ணு அவிடம் மலரும் சாமிக்கே கற்பூர தெய்வம் சாமிக்கே அவிடம் மலரும் சாமிக்கே சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமி சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சாமி பகவானே பகவதியே தேவனே தேவியே ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்போ ஏற்றுவிடு ஐயா ஏற்றுவிடு ஐயா தூக்கிவிடு ஐயா ஏற்றுவிடு ஐயா சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமி சரணம் ஐயப்போ சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா அபிஷேகம் சாமிக்கு உத்தரதேங்க சாமிக்கு தமிழ்பலம் சாமிக்கு சாமி பொண்ணு சாமிக்கு சாமி ஐயப்போ ஐயப்போ சாமி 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 ஐயப்போ சாமி சாமி ஐயப்போ சாமி சரணம்.
எங்க குருசாமி எங்க குருசாமி சாமியே ஐயப்போ சாமி அப்பா ஐயப்பா சரணம் அப்பா ஐயப்பா வந்தோம் அப்பா ஐயப்பா வரோம் அப்பா ஐயப்பா எங்க குருசாமி எங்க குருசாமி கட்டு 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 யாரோட கட்டு யாரோட கட்டு சாமி அப்பா ஐயப்பா சரணம் அப்பா ஐயப்பா வந்தோம் அப்பா ஐயப்பா வரோம் அப்பா ஐயப்பா பகவானே பகவதியே தேவனே தேவியே எங்க குருசாமி எங்க குருசாமி சாமி அப்பா ஐயப்பா சரணம் அப்பா ஐயப்பா வந்தோம் அப்பா ஐயப்பா வரோம் அப்பா ஈஸ்வரனே ஈஸ்வரியே சாமி அப்பா ஐயப்பா சரணம் அப்பா ஐயப்பா வில்லாதி வீரனே வீரமணி வில்லாதி வீரனே வீரமணி கட்டு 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 ஐயப்பா எப்பா எப்பா பயணம் ஐயப்பா எப்பா எப்பா பயணம் எங்க குருசாமி குருசாமி எங்க குருசாமி குருசாமி சாமி அப்பா ஐயப்பா சரணம் அப்பா ஐயப்பா வந்தோம் அப்பா ஐயப்பா வரோம் அப்பா ஐயப்பா பகவானே பகவானே ஈஸ்வரியே ஈஸ்வரியே ஈஸ்வரனே எங்க குருசாமி எங்க குருசாமி எங்க குருசாமி சாமி அப்பா ஐயப்பா சரணம் அப்பா ஐயப்பா வந்தோம் அப்பா ஐயப்பா வரோம் அப்பா ஐயப்பா பகவானே பகவதியே தேவனே ஈஸ்வரியே பகவானே எங்க குருசாமி எங்க குருசாமி பகவானே பகவானே ஈஸ்வரியே
சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா சாமியப்பா சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ ஐயப்போ
ஓ சாமியே ஓ சாமியே சாமியே எங்க குருசாமி பகவானே பகவானே ஈஸ்வரனே ஈஸ்வரியே.
சாமியப்பா ஐயப்பா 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 எப்பா பயணம் இப்ப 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 பயணம். யாரா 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 காணோம்? சாமியை கண்டால் சாமியை கண்டால் எப்பா கிட்டோ எப்பா கிட்டோ எப்பா கிட்டோ இப்பா கிட்டோ. சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ. பள்ளி கட்டு சபரிமலைக்கு, பள்ளி கட்டு சபரிமலைக்கு, யாரோட கட்டு சாமியோட கட்டு, யாரோட கட்டு சாமியோட கட்டு, சாமியோட கட்டு. ஏய் சாமியே சாமியே.
சாமி வெயிட்டு தூக்கி நடக்கிற அப்புறமா கூட சாமி பாவம் சாமி, பாவம் சாமி சாமி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.